Please subscribe Sadhguru Sai Creations.
நீங்கள் என்ன வேணால் டிவைஸ் வாங்கி வச்சுருக்கலாம், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் காற்றோடு வரக்கூடிய விஷயங்கள் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். தாழ் மனப்பான்மை உருவாகுது. ஏன் நம்மளோட கான்ஃபிடென்ட் எங்கே போச்சு, நம்ம ஏன் எப்போ பார்த்தாலும் மைனஸாகவே யோசிக்கிறோம்? அதனால் பயப்படாமல் இதெல்லாம் செய்யலாம், கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை வைத்தால் எல்லாருமே சரணாகதி தான். ஆனால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த புகையை போட்டால் எப்பேற்பட்ட பகையும் ஓடோடி மறைந்துவிடும் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காங்க. நம்ம போயிட்டு வந்திருக்கக்கூடிய ஆறா வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, நெகட்டிவாக இருந்துச்சுன்னா. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டில் நேர்மறை சக்திகளை எப்படி கொடுக்கறது? நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சார் நான் ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கேன், நிறைய டிவைசஸ் வாங்கி வச்சுருக்கேன், ஆனாலும் பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து நேர்மறை சக்தி எதுவுமே கிடையாது, எதிர்மறையாகவே இருக்குது. என்னுடைய தாட் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நெகட்டிவிட்டியாக இருக்குது. நான் ஆஃபீஸில் இருக்கும் போதோ இல்லை வெளியில் இருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா சந்தோஷமாக தான் பேசுகிறேன். ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தோன்னே பார்த்திங்கன்னா நான் மூடியாக மாறிடுறேன், எல்லாரையும் திட்டுறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மற்றவங்களும் அதே மாதிரி தான் பிஹேவியரில் இருக்காங்க. வீட்டில் என்ன தான் சார் பிரச்சனை இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்மளை வந்து லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸு நம்ம மட்டும் மண்டையில் மட்டும் கிடையாது, வீட்டில் இருக்கக்கூடியது மாறும். ஸோ பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன வேணால் டிவைஸ் வாங்கி வச்சுருக்கலாம், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் காற்றலையோடு வருது பார்த்திங்களா, காற்றோடு வரக்கூடிய விஷயங்கள் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா திங்கள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒவ்வொரு பிளானட்டும் ஒவ்வொரு செவ்வாய் கிரகம், புதன் கிரகம், வெள்ளி கிரகம், சனி கிரகம், இப்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துலேருந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சுழற்சி முறை காற்று வழியாக நமக்கு நல்ல சக்திகள் வரும், கெட்ட சக்திகள் ப்ளஸ் மைனஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் சுத்தமாக வச்சுட்டேன், நாளைக்கு ஏன் எனக்கு அந்த எனர்ஜி கிடைக்கல அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த காற்றோடம் அந்த காற்று வாடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காற்று வாடையில் ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். அதனால தான் அந்த காலத்துலேயே என்ன பண்ணியிருப்பாங்க, வீட்டு வாசலில் மா இலையை தொங்க போட்டிருப்பாங்க. நம்ம தான் இன்றைக்கி என்ன பண்ணுறோம், ஃபங்க்ஷனுக்கு மட்டும் தான் கட்டுறோம். ஆனால் டெய்லி அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை கட்டினாங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை புதுசாக மாட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த நிலைவாசலும் தலைவாசலும் ஒன்று, நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காற்று உள்ளே வருது பார்த்தீங்களா, இதை அப்சர்வ் பண்ணுற பெரிய பெரிய ஃபில்டர் அது. கெட்ட சக்தியெலாம் தூக்கிக்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த காற்று வரும்போது பார்த்திங்கனாக்கா அப்படியே வந்து நேர்மறை எண்ணங்களையும் நேர்மறை ஆற்றல்களையும் நல்ல சக்திகளையும் உள்ளே கொடுக்கும். சத்தான விஷயங்களை உள்ளே கொடுக்கும். செத்து போகிற விஷயம் இருக்குது பார்த்திங்களா, அதாவது நம்ம மைனஸ் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாத்தையும் அதை அப்சர்வ் பண்ணி அது கருகிடும். ஸோ அடுத்த வெள்ளிக்கிழமை அதுமாதிரி மாற்றிட்டே வருவாங்க. இது வந்து ஃபில்டர். ஸோ இதுக்கான ஒரு புகை, எப்பேற்பட்ட பகையையும் இந்த புகை ஓட ஓட விரட்டிவிடும். வெள்ளை குங்குளியம், இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை குங்குளியம் தேவைப்படுது, நன்னாரி பவுடர், வெட்டிவேர் பவுடர், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். பார்த்திங்கனாக்கா எல்லாமே நாட்டு மருந்து கிடைக்கிறது. மொத்தம் மூணு பவுடர். வெள்ளை குங்குளியம் பவுடர் எடுத்துக்கிறீங்க, நன்னாரி பவுடர், வெட்டிவேர் பவுடர். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாக்கா வலம்புரி காய் அப்படிங்கிறது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி நம்ம பவுடர் பண்ணி அதோட சேர்த்து வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இது இருந்தாலே போதுமான விஷயந்தான். நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம புகை போடுறோம். அது நல்ல ஒரு கொட்டாங்குச்சிலையோ இல்லை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கறிக்கட்டையிலையோ இன்றைக்கி நிறைய விஷயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கிது. கந்து கந்தா. இப்போ கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் பார்த்தீங்கன்னா பத்தாது. நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்றைக்கெல்லாம் நிறைய சார்கோல்லையே பார்த்திங்கன்னா லைட்டாக பற்ற வச்சிங்கனாலே ஈஸியாகவே அந்த நெருப்பு மூட்டுறதுக்கான விஷயம்லாம் கிடைக்கிது. இல்லைன்னா நம்ம அழகாக கொட்டாங்குச்சியில் பண்ணிக்கலாம், இல்லை உட்டில் பண்ணிக்கலாம். நல்லா நெருப்பு கந்தாக்கி நம்ம வெள்ளைக்கு அந்த போட்டு ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கோங்க. அதை நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம அந்த புகையாக போட்டால் போதும், பகை ஓடிவிடும். பகையால் உருவாகக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் ஓடிவிடும். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா உள்ளே வந்தாலே எனக்கு சரியில்லை சார், உள்ளே வந்தாலே எனக்கு சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது, சண்டை போட தோணுது, ஏன் சண்டை போட்டோம்னே தெரில, வெளியில் போய் யோசிக்கிறோம். நீங்கள் வீடு பார்த்திங்கன்னா அவ்வளோ சண்டை போட்டு வீட்டில் இருக்கும்போது எதுக்குடா அந்த சின்ன விஷயத்துக்கு நான் கோவப்பட்டேன், எதுக்குடா அவங்கள இந்த அளவுக்கு நான் வந்து வெஞ்சன்ஸாக பார்க்குறேன், ஏன் எனக்கு தாழ் மனப்பான்மை உருவாகுது, ஏன் நம்மளோட கான்ஃபிடென்ட் எங்கே போச்சு, நம்ம ஏன் எப்போ பார்த்தாலும் மைனஸாகவே யோசிக்கிறோம். அப்போது எதிர்மறை ஆற்றல் எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம வெளியில் எங்கெங்கேயோ போகிறோம், எது வேணாலும் நம்ம தூக்கிட்டு வரலாம். எத்தனையோ பேரை பார்க்குறோம், யார்கிட்டே இருந்தாலும் என்ன வேணாலும் நம்ம கொடுத்துட்டு வரலாம். எல்லாருமே நல்லவர்கள் தான். ஆனால் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வைப்ரேஷன்ஸ், அவங்களுக்கிட்ட இருக்கிற இடங்கள் எல்லாமே மாறி மாறி நம்ம அந்த குப்பைகளை சுமந்து கொண்டு அதே குப்பையை கொண்டு வந்து வீட்டில் கொட்டுறதுனால தான் வீடு மிகப்பெரிய ஒரு குப்பை தட்டியாக மாறுது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து இவங்க நல்லவங்க, இது கெட்டவங்க, அது ஆமாம் அப்போ நல்ல இடத்துக்கு போகிறோம், கெட்ட இடத்துக்கு போகிறோம், நம்ம பார்த்து பார்த்து போக முடியாது. ஏன்னா இன்றைக்கி இந்த மாயமான உலகத்தில், ம பொய்யான உலகத்தில் ரொம்ப ரொம்ப விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கெட்டு போயிருக்கிற விஷயத்தில் நம்ம அதில் நல்ல விஷயங்களாக பொறுக்கி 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 நம்ம உண்டியலில் சேர்க்குற மாதிரி நம்ம வீட்டை சேர்க்கணும். ஸோ நம்ம முன்னோர்கள் இதுக்கெல்லாம் பயன்படுற அளவுக்கு தான் நம்மளோட மூலிகை பயன்களை சொல்லியிருக்காங்க. நன்னாரி வேறு வந்து பார்த்திங்கன்னா பவுடர் வந்து நன்னாரினால் என்ன, நாரி கிடக்கும் உடம்பையும் நாரி கிடக்கும் இடத்தையும் சுத்தம் செய்யும் ஆற்றல் உண்டு. அப்போ வெட்டி வேர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசம் கொடுக்கும். அதேமாரி எல்லா வகையான தீய சக்திகளையும் விரட்டக்கூடிய சக்தி. குங்குளியம் சும்மா சாதாரண விஷயம் கிடையாது, புகை போடுறதுக்கு மட்டும் கிடையாது. காற்றுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எப்பேற்பட்ட சூனியமாக இருந்தாலும் சரி, இல்லை கந்திருஷ்டியாக இருந்தாலும் காற்றோடு தான் நம்ம வந்து நம்மளுடைய சுவாசத்தில் வந்து உள்ளே போகும். நம்ம சுவாசிக்கிற காற்றுல விடும்போது வியாதியாக மாறும், மனம் வந்து பார்த்திங்கன்னா குளறுபடும். நம்மளுடைய வியாதிக்கு முதல் காரணமே பார்த்திங்கன்னா இந்த காற்றுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, நேர்மறை. மற்றவங்க ஏதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயோ நல்லா இருக்கான்னு நினைக்கக்கூடியது கூட காற்றுல தான் வந்து நிற்கும். நம்ம எங்கே நிற்கிறோமோ அதான் ஸ்பாட், எங்கே நிற்கிறோமோ அதுதான் நம்மளோட லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி. இந்த எனர்ஜி நெகட்டிவிட்டி எப்படி வரும், ப்ளஸ் எப்படி வரும், எல்லாம் இந்த காற்றாலை தான். ஒரே கேட்டு தான். அந்த கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு செக்யூரிட்டி நிறுத்துகிறோம், அதான் அந்த பவுடர். அந்த செக்யூரிட்டி நல்லவங்களை மட்டும் உள்ள ஓடுவாங்க, கெட்டவங்களை அடித்து ஓட ஓட விரட்டிடுவோம். அந்த செக்யூரிட்டி தான் அந்த மூலிகை பவுடர். ஸோ அப்போது இதுக்கு நிறைய பவுடர்கள் இருந்தாலும் நம்ம ரொம்ப சிம்பிளாக இருக்க இருக்கணும் இல்லையா? அதனால தான் வெட்டி வேர், நன்னாரி வேர், குங்குளியம். இப்போ உங்களுக்கு வலம்புரி காய் சேர்த்துனா அதை நல்லா இடித்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப பாருங்கள், பேர்லேயே பாருங்கள் வலம்புரி.
இப்போ தெரியுங்களா, ஒருத்தவங்க வீட்டில் வளமை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா லட்சுமி கடாட்சம், ஐஸ்வர்ய கடாட்சம், நல்ல அறிவு, நல்ல உடம்பு, தேக ஆரோக்கியம், உயிராற்றல், இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை நம்ம வீட்டில் கொடுக்கறதுக்கு எல்லோரும் அந்த காலத்தில் செஞ்ச விஷயத்த ரொம்ப சிம்பிளாக, அதிக செலவெல்லாம் கிடையாது. இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஓ, நிறைய விஷயங்கள் எல்லாருமே சொல்கிறாங்களே, இது நம்ம எதை செய்கிறது அப்படிங்கிற குழப்பம்லாம் வேண்டாம். நம்ம முன்னோர்கள் இந்த ஃபார்முலாவை அழகாக எழுதி வச்சுருக்காங்க, நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து பெஸ்ட்டாக தி பெஸ்ட்டாக சிம்பிளாக உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு நான் கொடுக்கக்கூடிய பதிவுகள், நான் கொடுக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா முன்னோர்கள் எழுதி வச்சது, முன்னோர்கள் எழுதி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இதெல்லாம் முன்னோர்கள் எழுதி வச்சிங்களே யார் எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஓலைச்சுவடிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்கள் எழுதி வச்ச பொக்கிஷங்கள் தான். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எதுலேருந்து எடுத்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாருங்களேன், ஒரு அழகாக இந்த புக்கில் வந்து எவ்வளோ நீட்டாக எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். உங்களுக்கு கார்பன் டெஸ்ட்லாம் போனீங்கன்னாக்கா ஈஸியாக தெரியும். இது மாதிரி எவ்வளோ பாருங்களேன், ஒரு அழகாக ஒரு குட்டி ஓலைச்சுவடி இது. உங்களுக்கு நான் இன்னும் நிறையா இருக்குது என்கிட்ட, என்னுடைய குரு கொடுத்தது. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய பதிவுகளாக இருக்கட்டும், செய்யக்கூடிய மருத்துவமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நானாக ஏதோ கற்பனையில் எல்லாம் நான் சொல்லலை, எல்லாம் ஆண்டு அனுபவித்து நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது தான். இப்போ இது ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்கவுண்டபிள் அன்கவுண்டபிள் இயர்ஸ்ன்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாருங்க, எடுத்தாலே பிச்சுக்கும் அந்த அளவுக்கு இருக்கிற பழைமையான ஒரு இது விஷயங்கள் தான் இதெல்லாம். ஏன்னா நிறைய பேருக்கு இது வந்து செய்யலாமா வேண்டாமா, இது முன்னோர்களாக இதை அனுபவிச்சது தானா, இதை சொல்லிக் கொடுக்கறது தானா, இதை கரெக்டாக வருமா அப்படின்னாக்கா நம்ம முன்னோர்கள் வந்து கரெக்டாக வாழ்ந்து முடித்தாங்க. எல்லாம் நூறு வயசு இரநூறு வயசு எப்படி வாழ்ந்தாங்க. இந்த பார்த்திங்கனாக்கா இதோட கார்பன் ஊதுனீங்கன்னா அந்த இந்த டெஸ்ட் இந்த டஸ்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதை பதப்படுத்தி பாதுகாக்க வேண்டியதே பெரிய ஒரு விஷயம். மகத்துவம், மருத்துவம் இதெல்லாம் வந்து அந்த முன்னோர்கள் நமக்கு முன்னோர்கள் நமக்கு பொக்கிஷமாக கொடுத்துட்டு போன விஷயம். ஏன்னா இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து இது வந்து எப்படி இவ்வளோ இதெல்லாம் செய்கிறதுலாம் நமக்குள்ளே இதை கரெக்டாக இருக்குமா அப்படின்னா நம்ம முன்னோர்கள் கரெக்டாக இருந்திருக்கிறாங்க. அதுதான் இது மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் நம் முன்னோர்கள் ஆண்டு அனுபவித்து சக்ஸஸ், அதாவது கை கண்டது அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான். ஸோ அப்போது மருத்துவம் மகத்துவம் இரண்டையுமே நம்ம முன்னோர்கள் அழகாக பக்குவப்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது முடிஞ்சு எவ்வளோ விஷயங்கள் நம்ம அதுலேருந்து எடுத்து உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் பயப்படாமல் இதெல்லாம் செய்யலாம், கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை வைத்தால் எல்லாருமே சரணாகதி தான். அதனால் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடு, நம்ம வாழ்கிற உயிர் வாழ்கிற வீடு, உயிர் வாழ்கிற கூடு எல்லாமே ஒன்று தான். எல்லாமே சுத்தமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும், பரிமளமாக இருக்கணும், அழகாக இருக்கணும். அங்கே நம்ம எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. ஆனால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த புகையை போட்டால் எப்பேற்பட்ட பகையும் ஓடோடி மறைந்துவிடும் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ரொம்ப சிம்பிளாக செலவே இல்லாமல் நம்ம இந்த புகையை வீட்டில் போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், wealth டும் நல்லாயிருக்கும். செய்கிற பிஸ்னஸ், நம்ம பிஸ்னஸ் பிளேஸில் கார் உள்ளே இருக்கக்கூடிய வாகனத்தில் கார்லெல்லாம் இந்த சாம்பிராணியை காட்டினீங்கன்னா நம்ம எப்போயே எவ்வளோ பேர் ரோட்டில் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருப்போம். எத்தனையோ மனத்தாங்கல் இருக்கும், எத்தனையோ ஆக்சிடென்ட்ஸ் இருக்கும், அங்கே கூட நெகட்டிவிட்டிலாம் நம்ம கூட ட்ராவல் பண்ணுறதுக்கு எவ்வளோ சான்சஸ் இருக்குது. ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோமா, வந்தோடனே பார்த்திங்கன்னா காரை சுற்றி இந்த சாம்பிராணி போட்டுடலாம், உள்ளே போட்டுடலாம், பைக்காக இருந்தாலும் இதை சுற்றி காட்டலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மறக்காமல் இதை செஞ்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு நம்ம போயிட்டு வந்திருக்கக்கூடிய ஆறா வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, நெகட்டிவாக இருந்துச்சுன்னா நம்ம போகிறது எல்லாமே டிஃபெக்டிவாக வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் அந்த காலத்தில் செய்தார்கள் செய்தார்கள் கை கண்டார்கள், எல்லாமே வெற்றியை தழுவியிருக்கிறார்கள். ஸோ வீடு சுத்தமாக இருக்கணுங்கிறதுக்கு தான் இந்த ப்ராசஸ். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.